Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. Collective reading பார்க்கலாம், ஓகேவா? உங்கள் பர்சனுடைய current feelings towards you, no கான்டாக்டில் இருக்கிறவங்க, உங்கள் பர்சன் ஆன் your mind, நீங்கள் யாரை வேணாலும் உங்கள் மனசில் நினச்சிக்கலாம். நோ கான்டாக்டில் இருக்கவங்க அவங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, கரண்ட் ஃபீலிங் டுவோர்ட்ஸ் you எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம், ஓகேவா? So please spirit, so let us start. So உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம். ஹாப்பினஸ் பார்க்கலாம். ஏதோ ஹாப்பியாக இருக்கிறாங்க, என்னன்னு பார்ப்போம். Problems to be resolved. Problems to be resolved, அதுதான் அவங்களுடைய ஹாப்பினஸ்க்கு ஒரு காரணமாக தெரியுது. ஸோ என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கோ அதை வந்து சரி பண்ணணும், ஹாப்பியாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இல்லை அவங்க பிரச்சனை சால்வ் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ப்ரூவ் சில பேர் வந்து நினைக்கலாம். டு பி ரீசால்வ்டுன்னு பார்க்கும்போது அவங்க ப்ராப்ளம் வந்து சரி பண்ணணும், அதுதான் வந்து ஹாப்பினஸ்க்கான ஒரு வழி அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, ஓகேவா? So what about their current situation, please spirit? Great worry over nothing, excitement, October, September, rainbow, most difficult part of a situation is over. அவங்களுடைய லைஃப்ல உள்ள ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து அவங்க விடுபட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் அவங்களுக்குள்ள தெரியுது, அவங்கள்ட்ட ஒரு எக்ஸைட்மெண்ட் தெரியுது, ஓகேவா? So October, September, October period time பீரியடுக்காக அவங்க வெயிட் பண்ற மாதிரியும் இருக்கு. Wait, let us see. Stepping into new experience, happiness ரெண்டு தடவை வருது, and well-being, someone working against you behind your back, money path, a path with money is waiting for you to find it. So அவங்களுக்கு வந்து மணி ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். இப்போ அந்த ப்ராப்ளம் வந்து அதை சால்வ் பண்ணி அதுலேருந்து வெளியில வர்றதுக்கான ஒரு பாதை கண்டுபிடிச்சிருக்கலாம். அதுக்கான ஒரு வழி அவங்களுக்கு பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபினான்ஷியலாக வந்து மேபி ரொம்ப அஃபெக்ட் ஆகியிருந்திருப்பாங்க. ஸோ கரண்ட்டாக வந்து அதுலேருந்து கொஞ்சம் பிரச்சனை, அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க கொஞ்சம் விடுபடுற மாதிரி தெரியுது, ஓகேவா? ஸோ ஒரு நியூ பிகினிங் அப்படின்ற மாதிரி அவங்க லைஃப்பில் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனோ கரியரோ somewhat happiness and wellbeing.
ஸோ இங்கேயும் ஹாப்பினஸ், இங்கேயும் ஹாப்பினஸ். ஸோ மணி ரிலேட்டடாக அவங்க லைஃப்பில் வந்து கொஞ்சம் அவங்க செட்டில் ஆகிறதுக்கான ஒரு பாதை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு பின்னால யாரோ ஏதோ வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு மெசேஜும் இருக்கு. ஓகே, ஸோ அவங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்கு. tarot கார்ட்ஸ்ல பார்த்தலாம். What about their current situation? Please spirit. Their current situation, collective person current situation, please spirit. Eight of Wands. நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்ல போயிட்டு இருக்கலாம். அவங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்துட்டு இருக்கு. சில பேர் வந்து உங்களை கம்யூனிகேட் பண்றாங்களா, பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை சில பேர் கம்யூனிகேஷன்ல இருக்கவும் வாய்ப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஒரு சிலர் வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கோங்க, உங்க ப்ராப்ளம் சால்வ் ஆகி உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் கம்யூனிகேஷன் போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தெரியுது. Let's see. Hangman, strength. Actually அவங்க வந்து பாஸ்ட்ல இருந்து வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் போராடிட்டு இருக்க மாதிரி இருக்கு, டிலே பண்றாங்க. Okay, current situation money loss இல்லை இமோஷனல் லாஸ் ஆகியிருக்கலாம். 10 of Cups. ஓஹோ, சில பேருக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, I think new proposal அவங்களுக்கு வந்திருக்கலாம். எனிஹோ அவங்க வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க விரும்பலை, பாஸ்டே யோசிச்சுட்டு இருக்காங்க. பாஸ்ட்ல இருந்துட்டு கம்யூனிகேஷன் வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் அவங்களுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ அவங்க வந்து ஏதோ நீங்க அவங்கள அவாய்ட் பண்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க, ரைட்? எனிஹோ அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹோப் இருக்கலாம் ரீயூனியன்ல, இல்லை ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட்டுக்கு போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகேவா?
So what about their feeling towards you? கரண்ட்டாக ஒரு சிலர் வந்து அவங்களுடைய ஜாப் லாஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அவங்களுக்கு இப்போ ஒரு புதுசாக ஜாப் கிடைச்சிருக்கலாம். ஓகே, அது ரிலேட்டடாக அவங்க என்ன டெசிஷன் எடுக்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க மாதிரியும் இருக்கு. பல வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்தாலும் அவங்க அதை நோக்கி ஸ்டெப் எடுக்காத மாதிரி இருக்கு. ஓகே, மணி ரிலேட்டடாக சில பேர் வந்து ஃபேமிலியை விட்டு போகிற மாதிரி இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன் பார்க்கலாம். What about their current situation? Please spirit. What about their current situation? Yeah, Six of Swords. Nine of Wands. Sorry. Three of Cups. Eight of Wands. அவங்களுடைய கவலையை மறக்கிறதுக்கு மேபி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லைனா வந்து ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பட் எனிகோ வந்துட்டு என்ன பண்ண மாட்டாங்கன்னா, இந்த ஒரு அவங்களுடைய கவலைகளை சரி பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேன்றாங்க. இப்போதைக்கு கம்யூனிகேஷன்லேருந்து விலகி இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகேவா? ஏன்னா இப்போ வந்து ஏதாவது பேசினா பிரச்சனையாகும், இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும், இப்போதைக்கு நம்ம சரௌண்டிங்கை சுற்றி அமைதியாக வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் அவங்க இருக்கிறாங்க. ஓகே, கரண்ட்டாக சில பேருக்கு உங்கள் பர்சன் மேரிடாக இருக்கலாம், வெரி ரேர். ஓகே, இப்போ அவங்க ஃபேமிலியோட அவங்க வந்து சம்வாட் சேஃபான டைரக்ஷனை நோக்கி போகிற மாதிரி இருக்கு. இது யாரோ ஒரு சிலருக்கு பொருந்தலாம். மேக்சிமம் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, கம்யூனிகேஷன் வந்து இப்போதைக்கு அவங்க அதை நோக்கி ஸ்டெப் எடுக்கல, அதுலேருந்து கொஞ்சம் விலகி இருக்காங்க. Because பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் அமைதியாகட்டும் அப்படின்ற ஒரு எண்ணம். நான் எந்த தப்பும் பண்ணலையே, நான் ஏன் ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் அவங்க இருக்காங்க. ஓகே, ஆனால் கவலையெல்லாம் நிறைய இருக்குது. பட் அதில் அதை காட்டிக்காம ஜஸ்ட் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து இங்கேயும் அங்கேயுமா செதற விட்டு அப்படி போயிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி அந்த மாதிரி. பட் எனிஹோ இமோஷ்னலாக வந்து இங்கே கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்குமா, அங்கே கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்குமா, அந்த மாதிரி வந்து அவங்களுடைய எனர்ஜி வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு.
பட் எனிகோ அந்த மிஸ்ஸிங் எனர்ஜி நிறைய இருக்கு. ஓகே, அவங்களுடைய ஃபீலிங் எப்படி இருக்கு பார்ப்போம். கரண்ட் ஃபீலிங் டுவர்ட்ஸ் you எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Please spirit, collective person feeling towards my collective. Sorry, collective person feeling towards you. Let's see. Cards வந்து கொஞ்சம் ஷஃபிள் பண்ணிக்கலாம். Okay, it is not coming out. <laughs> வரமாட்டேங்குதுல்ல, என்ன சொல்ல விரும்புகிறாங்க பார்ப்போம். உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும்னு சொல்கிற மாதிரி தெரியுது. ஓகே, இன்னும் பொறுமையாக இருக்கணுமா? ஆமாம், கண்டிப்பாக இன்னும் பொறுமையாக தான் இருக்கணும். ஓகேவா? So let's see collective person feeling towards my collective. Please spirit. Dependence, I am addicted to you, cannot stop missing and loving you. So கண்டிப்பாக வந்து உங்களை அவங்க வந்து சார்ந்து தான் இருக்கிறாங்க. அது வெளிக்காட்டிக்காமல் இருக்கலாம். பட் ரொம்பவே உங்களை மேலே ஒரு அடிக்ஷன் அவங்களுக்கு இருக்குது. ஓகேவா? உங்களை நினைக்காம இருக்க முடியல, உங்களை ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுறாங்க. இது அப்பவுமே வந்தது, நான் எடுக்கல ஆக்சுவலி, பட் அகெயின் இது வந்திருக்கு. ஸோ கன்ஃபர்மேஷன், நீங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு சோல் கனெக்ஷன் அப்படின்ற மாதிரி தெரியுது. No expectations, purely loves you. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு love கனெக்ஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது ரெண்டு பேருக்கு நடுவில். டீப்லி ஹர்ட், ஏதோ ஒரு விஷயத்தினால வந்து ரொம்பவே ஹர்ட் ஆயிட்டு இருக்காங்க. ஓகேவா?
You not only broke my trust but also me. நீ என் நம்பிக்கையை மட்டும் உடைக்கல, என்னைய உடைச்சிட்ட அப்படின்ற ஒரு எனர்ஜி அவங்களுக்குள்ள இருக்கு. எதிர்பார்க்குறாங்க உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது கம்யூனிகேஷன் வருமா, உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது hope you will understand me. நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்கலாம். இல்லை இங்கே என்ன பார்க்க முடியுதுன்னா உங்களை அவங்க புரிஞ்சுக்கணும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். அவங்க உங்களை ரொம்பவே ஹர்ட் பண்ணியிருக்க மாதிரியும் தெரியுது. ஓகே, பொறுமையாக இருக்கிறீங்க நீங்களோ அவங்களோ ரெண்டு பேருமே. செப்பரேஷன் கண்டிப்பாக வந்து இது ஒரு செப்பரேஷனில் போயிட்டு இருக்கு. வீக்னஸ், எங்கே உங்களை வந்து இழந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கு அவங்களுக்கு. நீங்கள் அவங்களுக்காக மட்டும் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள ரொம்பவே இருக்கு. ஓகே, ஸோ அதில் வந்து மேபி ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ வந்திருக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் அவங்களுக்காக மட்டும் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லும்போது என்ன தெரியுது அப்படின்னா, சம் ஏதோ ஒரு தவறான அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் யார் கூடயோ பேசுனீங்களா, இல்லை அது ஏதோ ஒரு தவறான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து ஒரு பிரேக்கப் மாதிரியும் இருக்குது. ஓகே, ஒரு சிலருக்கு இந்த உலகத்துலேயே வந்து நீ தான் வந்து என்னுடைய ஃபேவரேட் பர்சன், க்ரஷ், உங்கள் மேலே தான் உங்களுக்கு வந்து அதிகமான ஒரு க்ரஷ் இருக்குது. நீ வந்து திருப்பி அவங்க என்ன யோசிக்கிறாங்க பாருங்களேன், நீ வந்து உன்னுடைய செயலால தான் என்னைய வந்து நீ மிஸ் பண்ணுற. அவங்களும் நிறைய மிஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க நினைக்கிறது என்னன்னா, உன்னுடைய பிஹேவியரால தான் நீ வந்து என்னைய லூஸ் பண்ணுற, இழந்துட்டு இருக்க. You stole my heart at first sight, handle it with care. அவங்க இதயத்தை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தப்பமே வந்து அவங்க இதயத்தை வந்து நீங்கள் திருடிட்டீங்க, அதனால் நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்றாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் அவங்களுடைய ஃபீலிங்ஸாக தெரியுது. tarot கார்ட்ஸில் பார்க்கலாம். What about their feelings towards you? I will always wait for you till my end of life. எப்பவுமே நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன்னு தான் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இங்கே நீங்களும் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றது, இப்போ நீங்கள் அவங்களுக்காக காத்துட்டு இருக்கீங்க பொறுமையா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும் அப்படின்றதும் இங்கே ஒரு மெசேஜாக நம்ம எடுத்துக்க முடியும். What about their feelings towards you? பார்க்கலாம். Hangman again, ஏற்கனவே இங்கே hangman.
நடந்ததையே நினச்சிட்டு அதையே பிடிச்சிட்டு அதுலேருந்து வெளியில் வந்தால் தானே ஏதாவது ரீயூனியனை பற்றி ஸ்டெப் எடுக்கணும்னு தோணும். ஸ்டில் அதை யோசிச்சுட்டு இருக்கிறதுனால, யோசிச்சாலும் நல்ல ஒரு விதத்தில் நல்லது, அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். எது சரி எது தப்பு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஏற்படும். கிங் ஆஃப் கப்ஸ் அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க பாருங்க. மெஜிஷியன் மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களோட உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும் எப்போவுமே. அது ஒரு அன்போடு தான் இருக்கிறாங்க, love அண்ட் கேர் பண்ண தான் செய்கிறாங்க. அந்த love அண்ட் கேர் மனசில் இருக்குது, மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. Okay, Eight of Pentacles. So கண்டிப்பாக வந்துட்டு பிஸியாக இருக்காங்க, மணி ரிலேட்டடாக அவங்க எஃபோர்ட் போட்டுட்ருக்காங்க, ரொம்பவே வந்து பிஸியாக இருக்கிறாங்க. ஓகே, எயிட் ஆஃப் வான்ஸ் பார்க்கலாம். யா, எயிட் ஆஃப் வான்ஸ் நான் எடுக்கல, உள்ளே வச்சேன், மறுபடியும் அதுவே வந்து விழுது. ஸோ I feel அவங்க வந்து ஒன்று கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கலாம், அதர்வைஸ் கம்யூனிகேஷன் எதிர்பார்க்குறாங்க. ஓகே, பட் நிறைய விஷயங்களை போட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள தாக்கிட்டு இருக்கு, அவங்க மைண்டுக்குள்ளே வந்துட்டு ஓடிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் பிளாக்டாக இருக்காங்க. love அண்ட் கேரிங்காக இருக்காங்க, அன்பாக இருக்காங்க, பட் அது வந்து பிளாக்டாக இருக்குது. பட் அது மாதிரி உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்பவே வந்து சேலஞ்சபிளாக ஃபீல் பண்ணுறாங்க. Five of Cups. So அந்த ஒரு பிரேக்கப் எனர்ஜி இருக்குல்ல, அதுலேருந்து வெளியில் வரணும். ஓவர் இமோஷ்னல் ஆகலாம். நீங்கள் வந்து பொருளாதார நிலையில் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க. ஓகே, நீங்கள் ரொம்பவே வந்து உங்களுடைய ஃபவுண்டேஷனை நீங்கள் ஸ்ட்ராங்காக ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. மேபி உங்களுக்கு வந்து ஒரு நியூ லைஃப் நோக்கி நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணுறீங்க அப்படின்றது கூட அவங்க ஃபீல் பண்ண வாய்ப்பு இருக்குது. But at the same time எனக்கு என்ன தெரியுதுன்னா, அவங்க வந்து ஓவர் இமோஷ்னல் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ ஒரு ரீயூனியனோ இல்லைனா வந்து அது அஃப்கோர்ஸ் அதுக்கான ஒரு எஃபர்ட் எப்படி போடுறாங்க அப்படின்னா, அது அந்த போடுற எஃபர்ட்டு வந்து என்ன ஆகுது, சேலஞ்சபிளாக இருக்குது. ஒரு அந்த ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல நிலையை வந்து ஏற்படுத்துறது சேலஞ்சபிளாக அவங்களுக்கு இருக்குது. ஓகே, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, சன்.
King of Wands. கண்டிப்பாக உங்க மேலே அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஓகே, அந்த மாதிரி மேபி ஒரு சிலருக்கு சாய்ஸஸ் இருக்கலாம், not for all, யாரோ ஒருத்தருக்கு அப்படி இருக்கலாம். பட் அவங்களுக்கு வந்து உங்க மேலே ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் பல பல விஷயங்கள்ல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை நோக்கி அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. பேஷன் சொல்லுவோம்ல, இது எப்படி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதுல ஒரு ஹாப்பினஸை வந்து அவங்க பார்க்குறாங்க. Two of Wands, Six of Wands. அவங்களுடைய சக்ஸஸ், அவங்க லைஃப்ல அவங்களுக்கான ஒரு சக்ஸஸை பத்தி ஒரு பிளானிங்ல இருக்காங்க. Five of Pentacles, star. Yeah, சில பேருக்கு வந்து மணி ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கலாம், நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், ஜாப் லாஸ் ஏற்பட்டிருக்கலாம். அதனால அவங்களுக்கு வந்து ஒரு ஹீலிங் பீரியடா இருக்கு. ஓகேவா? ஸோ அதை நோக்கி அவங்களுடைய எஃபர்ட் அதிகமாக இருக்கு அந்த மணி விஷயத்துல. ஸோ அவங்க லைஃப்ல அவங்க வந்துட்டு இப்போதைக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு பிளானிங்ல இருக்காங்க. அதுக்கான ஸ்டெப் எடுத்த மாதிரி தெரில, பட் ஒரு பிளானிங் அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஓகே, ஹேங்மேன் ஆல்சோ நம்ம பார்க்குறோம்ல, ஒரு ஸ்டக் எனர்ஜியில தான் இருக்கிறாங்க. Emperor also has come. So planning again Knight of Cups. அதாவது love ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சம்வாட் அவங்க எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதுதான் நம்ம இப்போ பார்க்க முடியுது. ஓகே, லவ்வர்ஸ் டெசிஷன் எடுக்க முடியல இப்போதைக்கு இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடா. பட் இங்கே கிங்காக வருது அண்ட் ஆல்சோ எம்பரர் பார்க்கும்போது ஒரு கமிட்மெண்ட் வேணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து ஒரு கமிட்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்றது தான் தெரியல. அந்த டெசிஷன் தான் வந்து எடுக்க முடியல. Confusion again. Two of Pentacles, Two of Cups. One more card please. உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுல ஒரு குழப்பம் இருக்கலாம். மீட் பண்றதா பாருங்க, அகெயின் இந்த நைட் ஆஃப் கப்ஸ் கீழே வந்து விழுந்துருச்சு. ஸோ love ஆஃபர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா?
ஸோ உங்களை மீட் பண்ணி இந்த love வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, பட் பல டாஸ்க் அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. இல்லை சம்வாட் கன்ஃபியூஷன்ஸும் இருக்கலாம். மீட் பண்ணுறதா வேண்டாமா, love சொல்கிறதா வேண்டாமா, ஓகே, அந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்கிறாங்க. ஓகே, பட் என்னைக்கோ அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த love வந்து அவங்க கண்டிப்பாக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால மேபி உங்களால் என்ன பண்ண முடியாது, அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது உங்கள் எனர்ஜியில் நீங்கள் இருக்க முடியாது. நீங்களும் ஒரு ஹர்ட்டிங் எனர்ஜிக்கு போகிற மாதிரி இருக்கும். அண்ட் அவங்கள நினச்சி ரொம்ப ஒரு ரொம்ப ஏக்கமாக இருக்கலாம், ஒரு தவிப்பாக இருக்கலாம். ஸோ அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவங்களும் வந்து அந்த ஒரு தவிப்பில் அந்த ஒரு ஏக்கத்தில் கண்டிப்பாக இருக்கிறாங்க. அது சம்வாட் சில பேருக்கு அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பாகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ அவங்க ஃபீலிங் டுவர்ட்ஸ் you நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அவங்க உங்கள் மேலே அவங்களுக்கு love இருக்குது, love ஆஃபர் பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. சில குழப்பங்களில் வேணா இருக்கலாம், கொஞ்சம் ஸ்டக் எனர்ஜியில் இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். ஓகேவா? ஸோ now let's see இந்த உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப், இந்த love ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக கைடன்ஸ் என்ன பார்ப்போம். வாவ், புறா வந்திருக்கா. சமாதான புறா, சமாதானமாக போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. யா, நியூ பிகினிங். உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் இந்த ரிலேஷன்ஷிப்பில் காத்துட்டு இருக்கு. உங்களுடைய ட்ரீம், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுட்டு இருங்க. ஓகே, இப்போ ப்ரெசண்ட்ல என்ன நீங்கள் பண்ணணுமோ அதை விரும்பி பண்ணிட்டு இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் பார்க்க முடியுது. கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டாம். அவங்க பேசினதையோ நீங்கள் பேசினதையோ யோசிச்சு ரொம்ப ஓவராக கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணால் அது இன்னும் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போகும். அதனால அந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறதையே விட்டுற வேண்டியதான். ஓகே, ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும். உங்கள் ரிலேஷன்ஷிப்பையும் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மேஜிக்கான ஒரு மாற்றமே உங்கள் லைஃப்பில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏற்படும் அப்படின்ற ஒரு கைடன்ஸ். ஸோ அக்செப்டன்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நான் எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகிறேன் அப்படின்னா எங்கேயோ பிரச்சனை இருக்குது. Okay, embrace through each other you find the missing pieces. இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உங்களுக்குள்ள அவங்கள, அவங்க உங்களுக்குள்ள அவங்கள பார்க்கலாம், நீங்கள் அவங்களுக்குள்ள உங்களை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஓகே, Three more. My beloved, though we may be physically apart, spiritually we are always united. So ரெண்டு பேரும் சில பேருக்கு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். என்னதான் வந்து தூரமாக இருந்தாலும் ஸ்பிரிச்சுவலி ரெண்டு பேருக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஓகே, ஸோ கொஞ்சம் டைம், ஸ்பேஸ் அண்ட் டைம் வந்து கொடுங்க இந்த ரிலேஷன்ஷிப்க்கு. இதில் ஒரு நியூ பிகினிங் வரப்போகுது. Wow, manifesting miracles. உங்களுடைய கனவு நினைவாக போகுது கூடிய சீக்கிரம். ஓகேவா? உங்களுடைய இதயத்தை நம்புங்க. அது என்ன கைடன்ஸ் கொடுக்குதோ அதை நம்பி அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் ஹார்ட் கொடுக்குற கைடன்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ கடந்த காலத்தை வந்து ரிலீஸ் பண்ணுங்க. வரக்கூடிய புது பாசிபிலிட்டிஸை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையை எடுத்துட்டு போங்க. ஓகே, உங்களுக்கான புது பாதையும் காட்டப்படும் சொல்றாங்க. இருக்கு உங்க கண்ணு முன்னால. அதை நம்பிக்கையோட அதை வந்து அந்த பாதையை ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? உங்க லைஃப்ல கூடிய சீக்கிரம் வரப்போகுது பிளெஸிங்ஸ் ஆஃப் love. அதுக்கு வந்து thanks சொல்ல காத்துட்டு இருங்க. நீங்க எதை விரும்புறீங்களோ அதுக்கு நீங்க தகுதியானவங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்புங்க. ஓகேவா? நிறைய வந்து உங்களை பத்தி நீங்க குறையா நினைக்க தேவையில்லை. ஓகே, நிறைய நீங்க உங்களை பத்தி குறையா நினைக்க தேவையில்லை. ஓகேவா? அந்த ஒரு தாட்டை விட்டுருங்க. உங்களை நீங்க வந்து நல்லா நினை அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க மனசுல அது வந்து தோண ஆரம்பிக்கும். உங்க மேல ஃபால்ட்டோ உங்க மேல ஃபால்ட்டோ அப்படியே நீங்க யோசிக்கும் போது அவங்க சைட்ல இருந்து அதே தான் வரும், உங்க மேல ஃபால்ட்டும் அந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேவா? அதை அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்க விரும்பினதை அடையிறதுக்கு உங்களுக்கு முழு தகுதியும் இருக்குது. அதை வந்து நீங்க நம்புங்க. உங்களுக்கு வரப்போகுது உங்க லைஃப்ல love. அதை வந்துட்டு அதுக்கு நீங்க thanks சொல்ல ரெடியா இருங்க. ரொமான்ஸ் கண்டிப்பா வந்துட்டு இதுல நிறைய பாசிட்டிவாக தான் இருக்கு. ஸோ ரீயூனியனுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்கு. உங்க லைஃப்ல ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் அப்படின்றது பார்க்க முடியுது. ஓகேவா? So thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care. Bye.